திரையுலகின் ஒரு முக்கிய நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர் prakashraj. இவர் பல தமிழ் சினிமா ஹீரோயின்களுக்கு அப்பாவாகவும் பல படங்களில் வில்லனாகவும் இளம் நடிகை நடிகர்களுக்கு டஃப் கொடுத்து நடித்துள்ளார். இப்படி திரையுலகில் வில்லத்தனத்திலும் அதிக ரசிகர்களை கொண்டுள்ள prakashraj சமூக வலைதளங்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பார்க்கும் பொழுது இவர்தானா இவர் என்று பலரும் வியக்கும் வகையில் சில கருத்துக்களை பதிவிட்டு விமர்சனங்களை பெற்று வருகிறார். குறிப்பாக பிரகாஷ் ராஜிற்கு பாஜகவையும் பிரதமர் மோடியையும் எந்த காரணத்தினாலோ பிடிக்காமலே போய்விட்டது. இதனால் நாட்டிற்கு ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்தால் கூட அதனையும் விமர்சித்து பதிவிடும் அளவிற்கு இவரது வெறுப்புணர்வு சென்றுவிட்டது. உதாரணமாக, இதுவரை எந்த ஒரு நாடுமே நிலவின் தென்துருவத்தில் கால் பதிக்காத ஒரு சாதனையை இந்தியா செய்து உலக நாடுகள் மத்தியிலே பெரும் பாராட்டுக்களை பெற்று வந்த நிலையில் அதையும் விமர்சிக்கும் வகையில் தனது சமூக வலைதளத்தில் நிலவின் தென்துருவத்தில் சந்திரயான் தரையிறங்கியதை கேலி கிண்டல் செய்யும் வகையில் ஒரு புகைப்படத்தை பதிவிட்டார். இவரது பதிவு சமூக வலைதளம் முழுவதும் வைரலாக பரவியது. மேலும் இதற்கு பல விமர்சனங்களை prakashraj பெற்றார். இது மட்டுமின்றி பிரதமர் நரேந்திர மோடியை கிண்டல் செய்யும் வகையில் பிரதமர் அரசு பயணங்களின் பொழுது அந்தந்த மாநிலம் அல்லது நாட்டிற்கு ஏற்ற வகையான உடைகளை அணிந்திருப்பதையும் கிண்டல் செய்து சில பதிவுகளை இட்டு விமர்சனங்களை பெற்று வந்துள்ளார். அது மட்டுமின்றி உலக அளவில் பெருமளவில் வைரலாக பார்க்கப்பட்ட பாலஸ்தீன விவகாரத்தில் பாலஸ்தீனத்திற்கு நீதி கிடைத்துவிட்டது, நமக்கு தேவை நீதிதான் என்று பேசி பெருமளவில் சர்ச்சையாக பேசப்பட்டார். இந்நிலையில் ICC தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ள jayshahவை விமர்சிக்கும் வகையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் போட்டியின்றி ICC தலைவராக தேர்வாகியுள்ள இந்திய கிரிக்கெட் உருவாக்கிய ஆகச்சிறந்த பேட்ஸ்மேன், பந்து வீச்சாளர், விக்கெட் கீப்பர், ஃபீல்டர் மற்றும் அல்டிமேட் ஆல்ரவுண்டருக்கு அனைவரும் கைத்தட்டல் அளித்து வாழ்த்துவோம் என்று பதிவிட்டுள்ளார். இவரது பதிவு தற்போது இணையதள வாசிகளை மட்டுமின்றி ICC வட்டாரத்திலும் கடுப்பை ஏற்றியுள்ளது. மேலும் prakashraj இதுபோல் பதிவிடுவது பாஜகவினருக்கு, குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவினருக்கு பிடிக்கவில்லை எனவும், இதனால் விரைவில் அவர் மீது தீவிர பாஜக ஆதரவாளர் கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்யலாம் எனவும் கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் prakashraj Kodaikanal hotel வழக்கு கூட தூசி தட்டப்படலாம் என கூறப்படுகிறது. விரைவில் எப்படியும் prakashraj சட்டப்படி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார் எனவும் தெரிகிறது.
இல்லை, யாருக்கு எதிராக எடுப்பார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய நுழைவு கண்டிப்பாக திமுகவை எதிர்த்ததாகத்தான் இருக்கும். இல்லாவிட்டால் அவர் புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய தேவையே இல்லை. அதே சமயத்தில் ஊழலில் புழுத்து வருகின்ற திமுக அரசுக்கு எதிராக அவர் அரசியலை எடுக்காமல் எந்த அரசியலை எடுத்தாலும் நிலை பெறாது. ஆகவே அப்படித்தான் இருக்க முடியும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.